வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. பிறப்பென்னும் பேதைமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பிறப்பென்னும் அப்படின்னா தோற்றம், எனும் பேதைமை நீங்க, அறிவின்மை நீங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பிறப்பு அப்படி என்கிற அந்த அறிவின்மை நீங்குவது. சரி, சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சிறப்பு என்னும் அப்படின்னா என்னென்னா, சிறப்புன்னா ஒரு செல்வம் சொல்லலாம், பெருமை அப்படின்னு சொல்லலாம். என்று சொல்லப்படுகின்ற செம்பொருள் அப்படின்னா உண்மையான பொருள், காண்பது அப்படின்னா காணுதல் என்பது அறிவுன்னா அதுவே ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது ஒவ்வொரு குறளையும் வந்து என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, பிறப்பு என்பது வந்து நமக்கு வந்து ஒரு மாயை மாதிரி தான், அது அந்த மாதிரி தான் சொல்ல வர்றாங்க. அந்த பிறப்பு என்பது அது வந்து மெய்யற்ற தன்மை அப்படின்றாங்க. ஏன்னா மறுபடியும் இறப்பு வரும், எல்லாம் மாறிட்டே இருக்கும். நம்ம அப்போ வந்து வீடு பேர் அடைய வேண்டும். அதாவது அடுத்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சங்கிலியை வந்து உடைத்தெறிந்து அடுத்த பிறப்பு என்பது இல்லாமல் ஆக்குவது தான் வந்து ஒருத்தவங்களோட வழி அப்படின்னு வந்து குறள் அடுத்தடுத்த குறளை பார்த்துட்டே வர்றோம். ஸோ இங்கேயும் அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த கிறிஸ்பை என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த பிறப்பு எனப்படுகின்ற அந்த மெய்யற்ற பொருளானது, அது வந்து ஒரு மெய்யற்ற பொருளானது என்பதை வந்து நம்ம நீங்கணும் அப்படின்னா, நம்ம அந்த சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது இருக்கிறது. செம்பொருள் அப்படின்றது இந்த இடத்துல வந்து என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, அந்த உண்மை பொருள், அந்த மெய் உணர்தல் அப்படின்ற அதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உண்மைத்தன்மை. அந்த உண்மைத்தன்மை எது? அந்த பிறப்பு என்பது ஒரு பொய்யான விஷயம் அப்படின்ற அந்த உண்மைத்தன்மையை காண் காண வேண்டும். அதுவே ஒருவருக்கான ஞானம், அறிவு ஆகும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். மெய்யுணர்தல் என்பது பிறப்பு என்னும் அறிவின்மையில் இருந்து விலகி பிறவாமை என்னும் செவ்விய பொருளை காண்பதே ஆகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.